மனோஜ், ரோகிணி இதுக்கு ரெண்டுமே விஷச்சந்துக்கள் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மனோஜோட கடை இழுத்து மூடுவதற்கான நேரம் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனோஜுக்கு ஒரு பயம் வந்திருக்குது. என்ன பயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை யாரோ அட்டாக் பண்ண போகிறாங்க, தான் வந்து பெரிய ஆபத்தில் மாட்டியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு பயம் வந்திருக்குது. அந்த பயத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொட்டை கடிதாசி யாரோ ஒருத்தன் லெட்டர் கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ஒரு ஜோசியக்காரை பார்த்து அவர் வந்து நீங்கள் கலர் கலர் சட்டை போட்டிங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் வராது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே நம்ம மனோஜும் பார்த்தீங்கன்னா கலர் சட்டைக்கு மாறிட்டாரு. எல்லா கலரும், திங்கக்கிழமை எந்த கலர், செவ்வாய்க்கிழமை எந்த கலர், புதன் வியாழன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கலர் சட்டை போட்டு வீட்டையே சும்மா கலர்ஃபுல்லாக வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் படிச்சிருக்காரு, அறிவு தான் சுத்தமாக இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே வருவோம். லாஸ்ட் எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது கிருஷை தத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருந்தாங்க. ஆனால் அது நடக்காமல் போனது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி ஆல்ரெடி இங்கே நடந்த விஷயங்கள், முத்து மீனா வருவாங்க, வந்து இந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இல்லைப்பா நாங்கள் வந்து பார்க்குறோம் பொறுமையாக அப்படின்ற மாதிரி சம்திங் ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்லி அப்போதைக்கு முத்து மீனாவை சமாளிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து முடிவு கிடையாது, இதுதான் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரோஹிணி வந்து இவங்களை இப்படியே விட்டோம் அப்படின்னா நிச்சயமாக தன்னோட குழந்தையை எப்படியாவது தன்னோட அம்மா கிட்டேருந்து ஏமாற்றி வாங்கிடுவாங்க அப்படின்னு நினச்ச ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே அடுத்த பிளான் போடுறாங்க. இந்த பிளான்லேயே இருந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வேலைக்காகாது, உடனே அடுத்த பிளானை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே போய் ஸ்கூல் பார்க்குறாங்க. கிரிஷ் படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கூலை பார்த்து அங்கே ஃபீஸ் கட்டி அங்கே ஃபார்ம் வாங்கி எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, கிரிஷ்க்கு இந்த மாதிரி நான் ஒரு ஸ்கூல் பார்த்துருக்கேன், சீக்கிரமே நான் வந்து உங்களை இங்கே கூட்டு வர போகிறேன் சென்னைக்கு, நீங்கள் இங்கே தான் இதுக்கப்புறம் இருக்க போகிறீங்க, ஆனால் இது கொஞ்சம் அவுட்டர் தான் இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் வராது, முத்துவோ மீனாவோ யாருமே உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க, நீங்கள் பாட்டுக்கு இங்கே நிம்மதியாக இருக்கலாம், நான் வந்து எப்போ வந்து பார்க்கணுமோ அப்போல்லாம் வந்து நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும், ஏன்னா முத்து மீனா பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியுமா, அவங்க வந்து ரொம்ப நல்ல கேரக்டர், அது போக பார்த்தீங்கன்னா கிருஷ் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார நினைக்கிற ரெண்டு ஜீவன்களில் அவங்களும் ஒருத்தவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது அது சரியாக இருக்காது அப்படின்றதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது சரியாக இருக்குமா, சரியாக வருமா, முத்து மீனா கிட்ட நாங்கள் என்ன சொல்லுவோம் ஏதாவது கேட்டாங்கன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்கள பற்றி நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க, அவங்கள பற்றிலாம் நீங்கள் எதுவுமே யோசிக்கக்கூடாது, அவங்க என்ன பண்ணிட்டு போகிறாங்க அந்த பிரச்சனை நமக்கு தேவையே கிடையாது, நம்ம பிரச்சனை எதுவோ அது மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட ரொம்ப ஃபோனில் ஹார்ஸாக பேசுகிறாங்க. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா நீ எல்லாம் பண்ணுற ஓகே, இப்போ தான் வந்து கிருஷ் மேலே உனக்கு அக்கறை வந்திருக்குது, அதுவும் முத்து மீனா அப்படின்ற ரெண்டு கேரக்டர் உள்ளே வரப்போய் தான் உனக்கு அக்கறை வந்திருக்குது அப்படின்றது எனக்கும் புரியுது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, எதற்காக வந்து நீ அவங்க ரெண்டு பேர்த்த கிறிஷ்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்? கிறிஷும் அவங்க கூட நல்லா தான் பழகுறாங்க, ஸோ அவங்களும் நல்லா தான் பழகுறாங்க. அப்படி இருக்கும்போது உனக்கு ஏன் இந்த வேலை அப்படின்ற மாதிரி அந்த அம்மா கேட்க, ஏம்மா நான் சொல்கிறத மட்டும் செய், இல்லைன்னா நீ ஏன் எதுவும் முடிவு எடுக்காத, இதில் நிறையா பிரச்சனை இருக்குது. நாளைக்கு ஒரு வேளை கிறிஷ் என்னோட பையன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் என்னோட வாழ்க்கையே போயிடும், இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் வந்து உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. ஒரு முறை நீ என்னோட வாழ்க்கையை வந்து நீ கெடுத்துட்ட, இன்னொரு முறையும் நீ என்னை கெடுக்க போறியா, என் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த அம்மா அம்மால எதுவுமே பேச முடியல. இவட்ட என்னடா பேச, என்ன பேசினாலும் உடனே நீ தான் கல்யாணம் பண்ணி வச்ச, உன்னால தான் நான் இப்படி இருக்கேன், அது உண்மைதான் கூடன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உண்மையை மறுபடியும் சொல்லி ரீகால் பண்ணி அதை ஒரு விஷயமா அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்க. அது ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை சொல்லி அந்த அம்மா ஆஃப் பண்ணுறதுல நம்ம ரோஹிணி ரொம்ப குறியா சரியாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முத்து மீனா அண்ணாமலை கிட்ட போய் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரிப்பா நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, உங்கள் முடிவு தான். ஏன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பிறந்தா நீங்கள் எப்படி இந்த பையனை நடத்துவீங்க அப்படின்ற பயம் எனக்கு இருக்குது. அவன் தான் உங்களோட முதல் குழந்தை அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே யாருக்குமே பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி அண்ணாமலையும் சொல்கிறாரு. அண்ணாமலைக்கும் இதில் பெரிய பிரச்சனை கிடையாது, அவருக்கு இதில் உடன்பாடு தான். ஆனால் விஜயாவுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை கிருஷ்ண முத்து தத்தெடுத்துட்டாங்க அப்படின்னா அதை ஒரு ரீசனாக வச்சே இவங்க ரெண்டு பேர்த்த வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்றது தான் அவங்களோட பிளான் தான் இருக்குது. என்னதான் அவங்க இப்படி கேவலமான ஒரு பிளான் போட்டாலும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க, வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஆனால் இருந்தாலும் ஏதோ அவங்களால முடிஞ்ச விஷயங்கள் பண்ணணும். முத்து மீனா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவங்களால தான் எல்லா பிரச்சனையும் வருது. என்னை வந்து சுருதி மதிக்க மாட்டேங்கிறா அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம்னா மீனா தான். மீனா கூட சேர்ந்து தான் சுருதியும் வந்து இப்படி மாறிட்டா. சுருதி ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தா, இப்போ மீனா கூட சேர்ந்து அவளும் என்னை பற்றி பேசுகிறா, அது போக எனக்கு ரொம்ப இடைஞ்சல் கொடுக்குறா, டார்ச்சர் பண்ணுறா, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க மனசை போட்டு ரொம்பவே பராண்டிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால எப்படியாவது மீனாவை கூடிய சீக்கிரமாக வீட்டை விட்டு அடிச்சு துரத்தணும் அப்படின்றது தான் அவங்களோட ஆசையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. முத்துவால் கண்டிப்பாக கிறிஷையும் தத்தெடுக்க முடியாது. இதுக்கப்புறம் கிறிஷ் எங்கே போயிருக்கிறாங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு எதுவுமே தெரிய போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ண ரோஹிணி அவங்களோட சிம்மையுமா மாற்றாமல் இருப்பான். பழைய சிம்மை பிடுங்கிட்டு இப்போ என்ன பண்ணுறா அப்படின்னா புது சிம்மை கொடுத்துட்றா. இந்தாம்மா இந்த சிம் தான் நீ இதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும், முத்து மீனாவை எக்காரணத்தை கொண்டு நீ காண்டாக்ட் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு வந்து உன்னோட நம்பர் தெரியாது, ஒரு வேளை நீ அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீ ஏதாவது ஒரு விஷயம் பண்ண அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வான் வான் பண்ணி புதுசாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சிம்மு வாங்கி கொடுத்து ஒரு மொபைல் வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த மொபைலில் வந்து முத்த மீனா நம்பர் இருக்கும் அப்படின்றதுனால அந்த மொபைலை வாங்கிட்டு இவங்க புது மொபைல் கொடுத்துட்றாங்க. ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்காங்களாமா, எந்த பிரச்சனையும் உங்ககிட்ட வரக்கூடாதாமா, இவங்களாம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்த மட்டும்தான் பண்ணுவாங்களாமா. ஸோ அப்படி தான் இவங்க வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்க அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதுக்கப்புறம் அது நடக்காது. முத்து வந்து ஊர் ஊராக சுற்றுறவர், எங்கே போனாலும் முத்து கண்ணிலேருந்து கிறிஷ் தப்பிக்கவே முடியாது. எப்படியாவது ஒரு தடவை எங்கேயாவது நம்ம கிறிஷை பார்த்துட்டாருன்னா போதும், அதுக்கப்புறம் அடுத்த நிமிஷம் கிறிஷ் இந்த வீட்டில் இருப்பான். சரி, இவங்க வந்து இப்படி தத்து கொடுக்கணும்னு கேட்குறாங்களே, அப்போ உங்கள் பொண்ணுக்கிட்ட பேச வச்சாதானே பொண்ணு கொடுக்குறாளா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரிய வரும். அதுக்கு கூட இந்த அம்மாவுக்கு விட மாட்டேங்கிறாங்க நம்ம ரோஹிணி. நம்ம ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் தத்தெடுக்கக்கூடாது, என் குழந்தை அது பாட்டுக்கு அனாதையாக சுற்றினாலும் பிரச்சனை கிடையாது, நான் வந்து ஆதரவு கொடுக்க மாட்டேன், ஆனால் ஆதரவு கொடுப்பேன் கொடுப்பேன்னு சொல்லுவேன், ஆனால் நான் ஆதரவு கொடுக்க மாட்டேன், என் குழந்தை இப்படி அனாதையாக சுற்றினாலும் எனக்கு அதை பற்றின எந்த கவலையும் கிடையாது. ஆனால் முத்து மீனா இவங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டும் என் குழந்தை போகக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இல்லை ரொம்ப தெளிவாகவே இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு நீடிக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியலை. ரோஹிணி மாட்டணும் அப்படின்றது தாங்க நம்மளோட ஆசை. என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ரோகிணியை பிடிச்சோமா, கவுத்துனோமா, உண்மையை பற்றி சொன்னோமா, அவங்களோட முகம் என்னன்னு வெளியே வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி செம்மையாக இருக்கும். அதெல்லாம் ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட். ஆனால் இது உடனே நடந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். ஏன்னா இப்போ தான் ரோகிணிக்கு மனோஜ் மேலே சந்தேகம் வந்திருக்குது. ஸோ மனோஜும் ஏதோ தப்பு பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி ரோகிணி நினைக்கிறாங்க. ஆனால் ரோகிணிக்கு வந்த சந்தேகம் மாதிரி மனோஜுக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்குது. ரோகிணி நம்மக்கிட்ட ஏதோ பொய் சொல்கிறாளோ, நம்மக்கிட்ட ஏதோ மறைக்கிறாளோ அப்படின்னு சொல்லி அவரும் யோசிக்கிறாரு. அவர் யோசிக்கிறார் அப்படின்னா அதற்கு காரணம் இருக்குது. ஏன்னா ரோகிணி பண்ண விஷயங்கள் அப்படி அப்படி இருக்கும்போது இப்போ அடுத்து மனோஜ் என்ன பண்ணாரு பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணியை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாரு. ரோகிணி எங்கே போகிறா, என்ன வர்றா, யார்கிட்ட பேசுகிறா, ஏதோ தப்பு பண்ணுறா அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. காரணம் என்ன அப்படின்னா ஃபோன் வந்தால் போய் ஓடி போய் பேசுறது, இந்த மாதிரி நிறையா சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கண்ணை உறுத்தி இருக்குது, ஏதோ தப்பு பண்ணுறா போல அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அதனால ரோகிணியை இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணணும், ஏன்னா ரோகிணி வந்து நமக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாரு. யாரும் ரோகிணி கிட்ட தப்பாக நடந்துடக்கூடாது அப்படின்றதுனால இவரே என்ன பண்ணுறாரு அப்படின்னு அடுத்தடுத்து பிளான் போட்டு ரோகிணியை தன் பக்கமே வச்சுக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. உண்மையிலே இது என்னதான் நல்ல விஷயமா இருந்தால் கூட ரோகிணி அதற்கெல்லாம் ஒருத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரோகிணியை பற்றின ஒரு முகம் தான் இவங்க பார்த்துருக்காங்க, இன்னொரு முகம் இப்போ வரைக்குமே யாருமே பார்க்கல. அது பார்த்தா கண்டிப்பாக என்ன பிரச்சனை வரும் அப்படின்றது நமக்கு தெரியும், ஆனால் அவங்க யாருக்குமே தெரியாது. ஆனால் அது கண்டிப்பாக தெரிய வரும்போது ஒரு பெரிய பிரச்சனை ஆகும்னு வச்சுக்கோங்களேன். மனோஜெலாம் நான் ரோஹிணி கூட வாழவே மாட்டேன், நான் வந்து ஒரு ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீடு அப்படின்ற மாதிரி பேசுவார். விஜயா சொல்லவே வேணாம், மனோஜே எப்படி பேசுவார் அப்படின்னா அவருக்கு அம்மா எப்படி பேசுவாங்கன்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தாண்டி தான் ரோஹிணி இதுக்கப்புறம் சர்வே பண்ணணும். அதனால ரோஹிணி எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயத்துலையா விஷயமா இருந்தாலும் அவங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணுறாங்க. இந்த மூவ் எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு சொல்லி தெரியல, ஆனால் கூடிய சீக்கிரமே ரோஹிணி மாட்டுறதுக்கான நேரம் வருது, அதுதான் நடக்க போகுது. ஏன்னா ரொம்ப நாள் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாள் அவங்களால தப்பிக்க முடியாது. அவங்க மாட்ட வேண்டியதுக்கான நேரம் கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க மாட்ட போகிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணமாக யார் இருப்பா அப்படின்னா முத்து தான் இருப்பார். முத்து தான் அந்த தரமான சம்பவத்தை செய்ய போகிற ஒரு அழகான ஒரு அற்புதமான ஜீவன். அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்து தான். முத்து தான் ஒரு சூப்பரான விஷயம், ஒரு சூப்பரான திட்டம்னு கூட சொல்லலாம். அது அழகாக போட்டு வச்சிருக்காரு. அந்த விஷயம் மட்டும் சரியாக நடந்துருச்சோ ஸோ அதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கான வழியே கிடையாது. அதோட கதை காலி. ரோஹிணி இதுக்கப்புறம் அவ்வளோதான், அந்த வீட்டிலே இருக்க முடியாது. ரோஹிணி இப்படிப்பட்டவ, அந்த அவளோட கேரக்டர் இப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் யாராவது இருக்க விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இருக்க விட மாட்டாங்க. ரோஹிணி முதல்ல அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்துங்கடா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீ இந்த வீட்டில் இருமா, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. அதுவும் விஜயா ஒரு பேயாட்டம் ஆடிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவங்கள்லாம் இதுக்கப்புறம் வர எபிசோடில் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருப்போம். இப்போ மனோஜ் கதைக்கு வருவோம். மனோஜ் கதை வந்து பெரிய கதையாக போய்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ லாஸ்ட்டாக அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ்க்கு ஆல்ரெடி ஒரு லெட்டர் வந்தது. அந்த லெட்டரில் வந்து ஒரு மிரட்டல் மாதிரி வந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஒரு பூசாரியை போய் பார்த்து அவர்கிட்ட கலர் கலர் சட்டையெல்லாம் வாங்கி போட்டிருந்தாரு. இப்போது அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இப்போ நான் வந்து நல்லா இருக்கேன், கடை எல்லாம் பிரச்சனை இல்லாமல் நல்லா போய்கிட்டு இருக்குது, நானும் நல்லா நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது அடுத்த லெட்டர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்தாங்க சார் உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, மனோஜ்னா நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுக்குறான். அந்த லெட்டரை வாங்கிட்டு பார்க்கும்போது நீ வந்து கொலை செய்யப்படுவ, உன் தம்பி வந்து கொலகாரன் ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி, உங்கள் அம்மாவுக்கு வந்து நெஞ்சடைப்பு வரும் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கிற பார்த்த மனோஜுக்கு அதிர்ச்சி. என்னடா எழுதி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தேடும்போது ஆளை காணும். அப்புறம் அங்கிட்ட பார்த்தோன்னா டீ கடை கிட்ட நின்றுக்கிட்டு இருக்காப்புல. டீ கடை கிட்ட ஓடி போய் பார்க்குறாரு, இங்கே ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தால எங்கே அவனை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைங்க அப்படி யாரையும் நான் பார்க்கலையேங்க. அவனா, ஓஹோ நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, யாருன்னு எனக்கு தெரியுது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஷோரூம் வச்சிருக்கீங்களா, அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவன் ரொம்ப டேஞ்சரானவன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரைட், இப்போ வரைக்கும் பிரச்சனையை பார்க்காத மனோஜ்க்கு இப்போ தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன்னா தொழிலில் இப்போ வரைக்கும் மனோஜ் வந்து பிரச்சனை அப்படின்ற விஷயம் வந்ததே கிடையாது. முதல் முறையாக என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா திருட்டு கும்பல்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாரு. இப்போ ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா இதுவாக தான் இருக்கும். ஏன்னா மனோஜுக்கு வந்து எப்படி கடை நடத்தணும், எப்படி தொழில் பண்ணணும் அப்படின்னு கூட தெரியல. அவர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் கடை வச்சிருக்கேன், நான் கெத்து, நான் மாசா, நான் கெத்தா அப்படின்ற மாதிரி அவரே கேட்டு அலைய சுற்றுவார். அது போக நான் தாங்க ஓனர், நான் தான் முதலாளி அப்படின்னு சொல்லி தற்பெருமையும் சுற்றுறாரு. அந்த தற்பெருமைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். மனோஜ் ஒரு முட்டாள் அப்படின்றத இந்த உலகம் அவருக்கு உணர்த்த வேண்டிய காலம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் அவரால் தப்பிக்கவே முடியாது. யாரவன் எதற்காக மனோஜுக்கு அந்த லெட்டர் எழுதி கொடுக்குறான், மனோஜுக்கும் அவனுக்கும் ஏதாவது பகையா, இல்லை அப்படின்னா குடுக்கல் வாங்கல் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. அவன் ஜஸ்ட் அந்த ஏரியாவில இருந்து ஒரு ரவுடின்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்ணுறான், நீ எனக்கு மாமூல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதனால சின்ன சின்ன மிரட்டெல்லாம் கொடுக்குறான். இப்படியெல்லாம் கொடுத்தா மனோஜ் வந்து பயந்து போய் காசு கொடுத்துருவான், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவான் அப்படின்ற ஒரு நட்பாசையில தான் இப்படி பண்ணுறான். ஆனால் மனோஜ் எவ்வளோ பெரிய கஞ்சாமட்டி அப்படின்றது நமக்கு தெரியும். அஞ்சு பைசா கூட நகட்ட மாட்டார். அதுவும் மிரட்டுறவனுக்கெல்லாம் காசு கொடுப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். மனோஜ் இதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா முத்துக்கிட்ட போய் உதவி கேட்பார். முத்து இந்த மாதிரி ஒரு மிரட்டல் கடிதமாக வருது, என்ன ஏதுன்னு வந்து பார்ப்பா அப்படின்ற மாதிரி கேட்பார். அப்போ தான் முத்துவோட உதவி, முத்து எப்படிப்பட்டவன் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வரும். இதுக்கப்புறம் மனோஜ் திருந்திட்டார் அப்படின்னா அவருக்கு ரொம்ப நல்லது. இல்லை நான் திருந்த மாட்டேன், இப்படி தான் இருப்பேன், என்கிட்ட வந்து நீ அடியாளா வந்து வேலைக்கு சேர்ந்துக்கோ, நீ தான் சண்டை நல்லா போடுறல, என்கிட்ட வந்து அடியாளா சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவை ரொம்ப லக்கலா ரொம்ப கேலியா, உனக்கு நீ கார் ஓட்டினா என்ன சம்பளம் கிடைக்குமோ அதை விட நான் சம்பளம் கூட தரேன், நீ வந்து என்கிட்ட வந்து அடியாளா சேர்ந்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. பாவம் இவர் கடை வச்சிருக்குது தர்ம சங்கடம், முத்துவோட புண்ணியத்தில் அந்த கடை கிடச்சிருக்குது, அதை வச்சு ஒழுங்காக நடத்திட்டு போய் நிம்மதியாக இருப்பாரா அப்படின்னு பார்த்தா அடுத்த பிரச்சனையை அவரே இழுத்துக்கிறாரு.
முத்து தாங்க எல்லாத்துக்கும் சரியான ஆள். முத்து தான் இதுக்கப்புறம் வந்து மனோஜ்க்கு, முத்தை விட்டால் வேறு யாருமே கிடையாது. ஸோ எது எப்படி உங்க இதுக்கப்புறம் எபிசோடு இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.